வணக்கம், நான் உங்கள் திருவீழிமிழலை மகேந்திரன். இப்போ ஜாதகத்தில் நம்ம வந்து பிதிர்தோஷம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நிறைய பார்த்துருப்போம். அதாவது எப்படின்னா, முன்னோர்களுடைய சாபம் இருந்தால் என்ன பண்ணுறது, சாபத்தை நீக்கிறதுக்கு எந்தெந்த கோயில்கள் வழிபாடு அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம நிறைய ராமேஸ்வரமோ காசியோ சொல்லிக்கிட்டே இருப்போம் இல்லையா? அந்த வகையில் இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப பிரத்யேகமாக இருக்கக்கூடிய அமாவாசைன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை தை அமாவாசையில் ரொம்ப முக்கியமாக செய்யக்கூடிய காரணங்கள் தட்சராயண காலம், உத்தராயண காலம்னு ரெண்டு இருக்குது இல்லையா? அந்த காலங்களில் ஆடியிலேருந்து அமாவாசை தை அமாவாசை வரையும், தை அமாவாசையிலேருந்து ஆடி அமாவாசை வரையும் ரெண்டு காலங்களில் ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து திதி மறந்தவர்களுக்கு முன்னாடி நமக்கு தே இறந்து போனவங்களோட நேரங்கள், காலங்கள், சூழ்நிலாம் தெரியாத பட்சத்தில் அதை வந்து எப்படி நம்ம வழிபாடு பண்ணுறது, இல்லை எப்படி வந்து பரிகாரம் பண்ணுறது அப்படின்னு தெரியாத பட்சத்தில் இந்த பரிகாரங்களை நம்ம கையில் எடுப்போம். அதாவது ஆடி அமாவாசையும் தை அமாவாசை. அதில் மிக முக்கியமாக தை அமாவாசையை பற்றி நான் பேச வரல, இப்போ வரக்கூடிய நான் ஆடி அமாவாசையை பற்றி சொல்கிறோம். இப்போ ஆடி அமாவாசை அப்படிங்கிறது எதுக்கு பிரத்யேகமாக இருக்குது, அதுக்கு என்ன விதின்னு ஒரு ஜோதிட விளக்கங்களை ஒரு சிறிய விளக்கமாக சொல்கிறோம் பாருங்க. அதாவது பன்னிரெண்டு ராசி நமக்கு தெரியும். பன்னிரெண்டு ராசியில் நாலாவது ராசி தான் கடகம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். இந்த மிதுனத்துக்கு வரக்கூடிய அடுத்தது கடகத்துக்கு வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதுதான் ஆடி அமாவாசை. சூரியன் வந்து கடகத்தில் இருக்கும்போது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி நாலாவது மாதமாக வரக்கூடிய பிதிர்காரகரை சொல்லக்கூடிய சந்திரனை சொல்லக்கூடிய வீடாக கடகம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா குரு உச்சம். ஒரு ஜாதகத்தில் குரு தான் பரிகார கிரகம்னு நம்ம சொல்கிறோம். குரு பார்க்குறதோ குரு உடைய ஆசீர்வாதம் இருந்தால் போதும்னு நினைக்கிற பட்சத்தில் இந்த பரிகார நிமித்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு உச்சமாகக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கடகம். அது காலபுருஷனுடைய ஏழாம் பார்வையை, அது பார்வைக்கு ஏழாம் இடமா காலபுருஷனுடைய பத்தாம் இடத்தை பார்க்கும் கடகத்திலேருந்து. அப்போ கர்மஸ்தானத்தை, காலபுருஷனுடைய கர்மஸ்தானத்தை சொல்லக்கூடிய மகர வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ குரு பார்க்கறதுனால தான் இந்த சூரியனுடைய இணைவும் சந்திரனுடைய இணைவும் சேர்ந்து அமாவாசையாக இருக்கிறது. அந்த காலகட்டங்களில் பிதிர்காரகத்துக்கு நம்ம வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கலாம். இறந்து போனவங்களுடைய தேதி நேரங்கள்லாம் தெரியலனா இந்த அமாவாசையை கடைபிடிக்கலாங்கிற ஒரு விதி உண்டு. அதுக்கு ஜோதிடத்துலையும் இப்படி ஒரு விளக்கமும் இருக்குது இல்லைங்களா? அந்த வகையில் இப்போ வரக்கூடிய வியாழக்கிழமையில் வரக்கூடிய வர வியாழக்கிழமையில் ஆடி அமாவாசை வருது. அந்த ஆடி அமாவாசை வியாழக்கிழமை வரலான்னா குரு வாரம். அன்னைக்கு நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரம். இப்போ புனர்பூச நட்சத்திரமாக இருக்குது, குருவோட வாரம், குருவோட கிழமை. இந்த அமைப்புலலாம் வச்சு பார்க்குறப்ப வரக்கூடிய ஆடி அமாவாசை மிக சிறந்த அமாவாசையாக கருதப்படுகிறது. அப்போ நம்ம சிறந்த அமாவாசை என்ன பண்ணுறோம்? அந்த அன்றைய அதாவது புதன்கிழமை இரவு ஒரு வேளை விரதமாக இருந்து மறுநாள் வியாழக்கிழமை காலை திதி தர்ப்பணங்கள் கொடுத்து அதனுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்குது. அப்போ முன்னோட ஆசீர்வாதங்கிறது யார் யாருக்கு வேணும்? எல்லாருக்குமே வேணும். யாரெல்லாம் தந்தை இல்லையோ அவங்களுக்கு வேணும், யாரெல்லாம் தாய் இல்லையோ அவங்களுக்கு வேணும். அவங்கவுங்களுடைய மூதாதிகளை நினைத்து நமஸ்காரம் பண்ணுறது, ஒரு வேளை உணவு அளிப்பது, அவர்களுக்கு பிதிர்காரகர்களுக்கு எள்ளு பிண்டம் போன்ற விஷயங்களை கொடுப்பது மூலியமாக அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும் இல்லையா? அந்த வகையில் இப்போ வரக்கூடிய முக்கியமான நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை பிரத்யேகமாக கும்பிடப்படுறதுக்கான சில ஜோதிட விளக்கமும் இதுதான். எப்படி எந்த மாதிரி கும்பிடணுங்கிற அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.